ഞാന്
ഞാൻ നിന്റെ
ஐயோ ஐயோ, லைவில் வந்து இந்த மூதேவி அரோரா வந்து மலையாளம் கற்றுக்குதா? மலையாளம் அவ எது கற்றுக்குறா? துஷார் மலையாளியாங்க? சொல்லுங்கள், எனக்கு தெரியலையே.
നിന്റെ കുഞ്ഞുങ്ങളെ நல்லா
ശരി, കുട്ടികളെന്ന് വെച്ചോ.
சேச்சி இருக்காங்கல்ல, சாந்திரா சேச்சி, அவங்க வந்து மலையாளம் வந்து சொல்லி கொடுக்குறாங்களா? சரி சொல்லிக் கொடுங்க, நல்ல விஷயம் தானே, லாங்குவேஜ் கற்றுக்கலாம்ப்பா, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை அப்படி தான் எனக்கு தோணுச்சு.
കുഞ്ഞുങ്ങളെ
പ്രസവിക്കണം.
ஆனால் இந்த அம்மா என்ன வேர்டு வந்து கற்றுக் கொடுக்குறாங்க பாருங்களா. இல்லை இவளா கேட்டாளா இல்லை அவளா போய் சொன்னாளான்னு புரியலை. அதாவது நான் உன்னுடைய, அதுதான் வந்து ஃபஸ்ட்டு வேர்டு.
ஓ குஞ்சுங்க குட்டிங்க மாதிரி.
குஞ்சுங்களே, குஞ்சுங்களேனா குழந்தைங்களே, நான் உன்னுடைய குழந்தைங்கள. சரி, அடுத்த வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் உன்னோட குழந்தைங்கள பெற்றுக்கணுமா? அடியே யாருக்குடி நீ பிளான் பண்ணுற அந்த மாதிரி இருந்தது.
ഞാൻ
നിന്റെ
அதில் வேறு அரோரா ஒரு லெட்டர் வேறு மாற்றி சொல்லிட்டாங்க போல். சபரி வந்து என்னது இது தப்பாக கேட்குதுன்னு சொல்லிட்டு அவன் வேற கலாய்க்கிறான். ஸோ ஆக மொத்தத்தில் சேச்சி சொன்ன மலையாளம் என்னென்னா, அதாவது சொல்லி கொடுத்த மலையாளம் என்னென்னா, நான் உன்னோட
നിന്റെ
കുഞ്ഞുങ്ങളെ
குழந்தைங்கள பெற்றுக்கணும்.
കുഞ്ഞുങ്ങളെ
இவ யார்கிட்ட வந்து சொல்ல போகிறா? கண்டிப்பாக வந்து துஷார்கிட்ட தான் வந்து சொல்ல போகிறா. ஆனால் துஷார் மலையாளி இல்லையே, வேறு யாருக்கு ரூட் போடுறா? ஓ, வெளியே வேறு யாரையாருக்கு இருக்கும். Okay okay.
பிரசவிக்க.
കുഞ്ഞുങ്ങളെ ഇല്ലടി അത്.
சரி அப்ப
சேச்சி ஆடலைன்னா பாடலைன்னா சேச்சி வந்து செம்மையாக வந்து இப்போது ஹாப்பியாக இருக்காங்க. அதான் அவங்களுடைய டார்கெட் முடிச்சுட்டாங்கல்ல, பாரு கமருதீனை தூக்கிட்டாங்க, இனிமேல் நம்ம வந்து என்ஜாய் பண்ணலான்னு சொல்லிட்டு செம்மையாக வந்து சுற்றுறாங்க. அப்படி எப்படிங்க ஒரு நாள்லேயே வந்து இப்படி மாறுறாங்க?
எனக்கு நம்ம குட்டிங்களே போயிடலாம்.
കുട്ടികളെ
ஏன்னா சேச்சி வந்து சைக்காலஜி படிச்சிருக்காங்க, யாரை எப்படி வந்து நகர்த்தணும், எந்த மாதிரி ரியாக்ஷன் பண்ணால் எப்படி ரியாக்ஷன் வரும்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தெரியும். ஸோ இப்போ வந்து லைவில் வந்து சாந்திரா வந்து செம்ம ஹாப்பியாக சுற்றிட்டு இருக்காங்க.
കുട്ടികളെ
நம்ம ஏன் ரிஸ்க் எடுக்கணும்?
இவ்வளோ நாள் இல்லாமல் மலையாளம்லாம் கற்றுக் கொடுக்குறாங்கப்பா, ஃபயர் மோடில் இறங்கியிருக்காங்கல்ல. ஸோ அதுதான் இப்போ அரோராக்கு வந்து இந்த ஒரு வேர்டு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க.
வேற மாதிரி ஆயிடு போகுது.
இது மட்டும் நீ இங்கிலீஷ்ல சொல்லாம.
ஆக மொத்தத்தில் வீட்டில் எல்லாருமே வந்து செம்ம குஜாலாக சுற்றிட்டு இருக்காங்க போல். சேச்சி வந்து மலையாளம் கற்றுக் கொடுக்குறாங்க, அரோரா வந்து துஷாருக்காக வெயிட் பண்ணுறாங்க, திவ்யா வந்து செம்ம ஃபன் மோடில் இருக்காங்க. சரி சரி, எதிரியை வந்து தோக்கடிச்சிட்டாங்கல்ல, இனிமேல் என்ன இருக்குது, இனிமேல் வந்து எல்லாமே ஃபன் மோடில் தான் இருக்கும்.